அவுதுல்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அன்பார்ந்த நேயர்களே, பிலஸ்தீன் மீட்பு போர் முன்னூற்றி நாலாவது நாளை அடைந்திருக்கிறது. இஸ்ரேல் நடத்திய குறிவைத்து கொலைகளுக்கு பிறகு அதிக வேகத்தோடும் வீராப்போடும் சண்டையிடும் போராளிகள் குழுக்கள் ஹிஸ்புல்லா, அதற்கு பகரமாக கொலை செய்யப்படும் அப்பாவிகள், இவையெல்லாம் பல புதிய தகவல்களுடன் உங்கள் நமது வைகறை விஷன் சேனலில் இடம்பெற்றிருக்கிறது. நேயர்கள் அதனை பார்க்க வேண்டும். ஏனென்று சொன்னால் அவற்றில் இடம்பெறுகின்ற பல தகவல்களை இந்த சேனலில் சொல்ல முடியாது. இந்த இரண்டு சேனல்களிலும் சொல்ல முடியாதவை எங்களுடைய வைகறை வெளிச்சம் பத்திரிகையில் மிக நீளமாக வரலாற்று குறிப்புகளுடன் இடம்பெறுகிறது. அதையும் படிக்கவும். வைகறை விஷன் சேனலை ஆதரியுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஆகவே நித்திய நிகழ்வுகள் அப்டேட்ஸை வைகறை விஷனில் பார்க்கும்படி அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அடுத்து இந்த சேனலில் நமது அண்டை நாடான பங்களாதேஷில் நடந்த ஒரு பெரிய புரட்சி, மாணவர் புரட்சி என்று சொல்ல வேண்டும். அந்த புரட்சியின் அடி ஏற்பட்ட அடிப்படையில் அதனுடைய ஆட்சியாளர் அவாமி லீக் என்ற பத் என்ற கட்சியின் தலைவர் ஷேக் ஹசீனா பங்களாதேஷை விட்டு வெளியேறியிருக்கிறார். அங்கிருந்து இந்தியாவுக்கு வந்ததாகவும் இந்தியாவில் இருந்து லண்டனுக்கு செல்ல இருப்பதாகவும் தன்னுடைய மாளிகையிலிருந்து ஒரு பைக்கில் தப்பி வந்து ஒரு இராணுவ ஹெலிகாப்டரில் வந்து கல்கட்டாவோட கல்கட்டாவுக்கு மேலே சுற்றிருக்கா. அதன் பிறகு நமது இராணுவத்தினுடைய விமானத்தளம் ஒன்றில் பாதுகாப்பு கொடுத்து இறக்கியிருக்கிறார்கள். இனி அவர் லண்டனுக்கு போக வேண்டும். கிரேட் பிரிட்டன் என்று சொல்லக்கூடிய யுனைடெட் கிங்டம்க்கு அடைக்கலம் தேடியிருக்கிறார். பதினைந்து ஆண்டு காலம் பங்களாதேஷில் ஆட்சி செய்தவர். அதற்கு முன்னால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறில் ஆட்சி செய்தார். அதிலிருந்து ஒரு ஐந்து மாதம் ஐந்து வருடங்கள் முழுமையாக ஆட்சி செய்தவர். ஆங்கிலத்திலே ஒரு பழமொழி சொல்வார்கள், power corrupts, absolute power corrupts absolutely. அதிகாரம் ஆட்சியிலே இருக்கின்றவர்களை டிக்டேட்டர்களாக மாற்றி அவர்கள் என்ன வேண்டுமானாலும் செய்யலாம் என்ற நிலைக்கு வந்திருக்கிறார்கள். அந்த அதிகாரம் ரெண்டாயிரத்தி ஒன்பதிலிருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை தன்னுடைய கைகளில் இருந்ததால் எல்லா விதமான அநியாயங்களையும் செய்து பழகிவிட்டார். அன்றைக்கு முஸ்லிம்களுக்கு ஒரு தனி நாடு வேண்டும் என்று கேட்ட ஜின்னா அவர்களிடம் சொன்னார்கள், ஈஸ்ட் பாகிஸ்தான் வெஸ்ட் பாகிஸ்தான் என்று இரண்டு பகுதியை நீங்கள் பிரிப்பதாக இருந்தால் இரண்டுக்கும் இடையே நான்கு இஞ்சி என்ஜின் உள்ள ஒரு விமானம்தான் பறக்க முடியும். உங்களுக்கும் இந்தியாவுக்கும் இடையில் கருத்து வேறுபாடுகளும் பகையும் இருக்கிறது. அது வளர்ந்து விட்டால் அவர்கள் உங்களை அனுமதிக்க மாட்டார்கள். அப்படியானால் நீங்கள் ஈஸ்டையும் வெஸ்டையும் இந்த பக்கத்தையும் அந்த பக்கத்தையும் ஆட்சி செய்வது கடினமாக இருக்கும். ஆகவே இந்த பிரிவினையை நீங்கள் கேட்பது புத்திசாலித்தனமாக இல்லை என்று சொன்னார் வேவல், லார்ட் வேவல். ஆனால் இந்தியா இனி நமக்கு எந்த லாபத்தையும் தராது, அது எக்கேடு கேட்டால் என்ன, விட்டு விட்டு போவோம் என்று விரும்பிய என்று நினைத்த மவுண்ட் பேட் மவுண்ட் பேட்டன் இங்கே வரவழைக்கப்பட்டார். மவுண்ட் பேட்டனுடைய ஒரே வேலை, அவர் அழைத்து இங்கிலாந்து ராணி சொன்னது, இந்தியாவுக்கு செல்ல வேண்டும், அந்த நாட்டுக்கு சுதந்திரம் கொடுக்க வேண்டும். ஏனென்று சொன்னால் இனி லண்டனில் இருந்த பணத்தை கொண்டு இந்தியாவை நிர்வகிக்க வேண்டிய அளவுக்கு வந்துவிட்டது. இந்தியா சுரண்ட வேண்டிய அளவுக்கு இந்தியாவை முழுமையாக சுரண்டி விட்டோம், இனி இந்தியாவில் சுரண்டுவதற்கு எதுவும் இல்லை என்று சொன்னதால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பது ஜூலை என்று முடிவு செய்திருந்த விடுதலை நாளை ஆகஸ்ட் பதினைந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு என முடிவு செய்தார் லார்ட் மவுண்ட் பேட்டன். மவுண்ட் பேட்டனிடம் ஒரு முறை கேட்டார்கள், இப்படி நீங்கள் தேதியை மாற்றி முடிவு செய்வீர்களே, இதுக்கு நீங்கள் லண்டனிலே மகாராணியினுடைய அவையிலே நீங்கள் அனுமதி பெற வேண்டாமா என்று கேட்டதற்கு அவர் சொன்னார், என்னிடம் எக்கேடு கேட்டாலும் பரவாயில்லை, இந்தியாவிடம் இந்தியாவுக்கு சுதந்திரத்தை கொடுத்து விட்டு வாருங்கள் என்று சொல்லிவிட்டார்கள். ஒரே ஒத்தை இலக்கு, ஏனென்றால் இனி அதுக்கு லாபம் இல்லை. நம்ம போராடினோம், நிறைய பேர் தன் தங்களுடைய வாழ்க்கையை இழந்தார்கள், சுதந்திர போர் தியாகிகளாக எல்லாம் மாறினார்கள். ஆனால் கடைசியில் இரண்டாவது உலகப் போரில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலில் முடிந்த இரண்டாவது உலகப் போரில் இங்கிலாந்துக்கு ஏற்பட்ட நஷ்டத்தை நாம் நம்மளுடைய தேச பிரிவினைக்கு யார் காரணம், காந்தி கொலை செய்யப்பட்டது ஏன் என்ற நூல்களில் விளக்கமாக தந்திருக்கிறோம். அதைவிட விளக்கமாக Larry Collins and Dominique Lapierre என்று இருவர் எழுதிய the freedom at midnight, அது இப்பொழுது தமிழிலும் கிடைக்கிறது, அந்த நூலில் இடம்பெற்றிருக்கிறது. ஆகவே லா லார்ட் மவுண்ட் பேட்டன் வந்தார், காந்தியிடமும் சின்ன ஜின்னாவிடமும் பேசினார். ஆனால் அவர்களெல்லாம் முஸ்லீம்கள் இங்கே இருந்து போய்விட்டால் நாம் தனித்து நின்று ஆட்சி செய்ய முடியும் என்ற எண்ணம் இருந்தது. இதற்கிடையிலே வந்த சிம்மன் கமிஷன் முஸ்லீம்களுக்கு எல்லா வகையிலும் ஐம்பது பர்சன்ட் கார்ப்பரேஷன் முனிசிபாலிட்டியில இருந்து நாடாளுமன்றம் வரைக்கும் கல்வியில் வேலை வாய்ப்பில் எல்லாவற்றிலும் ஐம்பது பர்சன்ட் மட் இடஒதுக்கீடு தருகிறோம் என்று சொன்னார்கள். உடனேயே ஜின்னா பிரிவினை கோஷத்தை கைவிட்டார். இந்த வரலாறெல்லாம் அதுக்கு மறைக்கப்பட்டு விட்டது. அதே போல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதில், அதாவது ஜின்னா அரசியல் வாழ்க்கைக்கு வருவதற்கு முன்னாலேயே இந்த நாட்டை ரெண்டாக பிரிக்க வேண்டும் என்று சொன்ன பாசிஸ்டுகள் அவர்களுடைய வரலாறு, இவையெல்லாம் நமது தேச பிரிவினைக்கு யார் காரணம் என்பதை தகுந்த ஆதாரங்களோடு தந்திருக்கின்றோம். ஆனால் மவுண்ட் பேட்டன் வந்தார், ரெண்டாக பிரித்தார். ஈஸ்ட்ல இருந்து வெஸ்ட்டு, ஈஸ்ட் பாகிஸ்தானிலிருந்து வெஸ்ட் பாகிஸ்தானுக்கு இவர்கள் போனால் என்ன போகாவிட்டால் என்ன என்று பிரித்தார். ஜின்னாவும் கிடைத்தது போதும் என்று வந்தார். அதன் பிறகு இந்த வெஸ்ட் பாகிஸ்தான் என்று சொல்லக்கூடிய மேற்கு பாகிஸ்தானால் கிழக்கு பாகிஸ்தானை நியாயம் செய்ய முடியவில்லை என்பதுதான் வரலாற்று உண்மை. ஆகவே பங்களாதேஷில் ஒரு இயக்கம் தோன்றியது. அது வங்காளிகள் வங்காளிகள் என்று வங்காள மொழி பேசுபவர்கள் இரண்டாம் நிலைக்கு தள்ளப்படுகிறார்கள். அரசாங்கத்தினுடைய மொத்த பார்வையும் மேற்கு பாகிஸ்தானில் தான் இருக்கிறது என்ற அடிப்படையில் ஷேக் முஜிபுர் ரஹ்மான் என்பவர் ஒரு பெரிய இயக்கத்தை தொடங்கினார். அது மொழி அடிப்படையை சார்ந்ததான இயக்கமாக இருந்தது. இங்கே வெஸ்ட் பாகிஸ்தானில் இஸ்லாம் ஒன்றும் ஆட்சி செய்யவில்லை. வந்தவர்களெல்லாம் மிகப்பெரிய டிக்டேட்டர்களாகத்தான் இருந்தார்கள். ஆட்சியை கையிலே கையில் கிடைத்தவுடன் கொள்ளையடிப்பதில் மிகவும் பயங்கரமாக இருந்தார்கள். இதெல்லாம் வரலாறு. அதே போல அங்கே இஸ்லாம் இல்லை, ஆனால் முழுமையான செக்குலரிசம் இருந்தது என்று பாரதிய ஜனதா கட்சியைச் சேர்ந்த யஸ்வந்த் சிங்கா போன்றவர்களும் அங்கே பாபர் மஸ்ஜித் பின்னணியில் இடிக்கப்பட்ட ஒரு கோயிலை மீண்டும் புனரமைப்பு செய்து லால்கிருஷ்ண அத்வானி பிஜேபியினுடைய, அதாவது படுகொலை புகழ் பிஜேபியினுடைய தலைவர் எல் கே அத்வானி அழைத்திருந்தார்கள் அந்த கோயிலை திறந்து வைப்பதற்கு. அங்கே போய் வந்தவர் அது மோர் செக்குலராக இருக்கிறது என்று சொன்னார். அதனால் அவர் கட்சியிலிருந்து புறக்கணிக்கப்பட்டார். யஸ்வந்த் சிங்கா போன்றவர்கள் தூக்கி வெளியே வீசப்பட்டார்கள். இதெல்லாம் வரலாறு. பாகிஸ்தான் ஒரு உண்மையான செக்குலார் நாடாக இருக்கிறது என்று சொன்னதற்காக கிடைத்த தண்டனை. அதன் பிறகு இந்த மொழியை அடிப்படையாக கொண்டு நடந்த ஒரு போர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்றில் இந்தியாவின் உதவியோடு வங்காள வங்காளதேசம் வங்காளதேசம் என்று ஈஸ்ட் பாகிஸ்தான் என்று இருந்தது. அது வங்காளதேசம் என்ற மொழியோடு அடைமொழியோடு ஆட்சிக்கு வந்தது. அதுக்கு ஆட்சிக்கு வந்த காலத்திலிருந்தே ஒரே குழப்பம். எழுபத்தி ஒன்றிலே இந்த புரட்சியை நடத்தி மேற்கு பாகிஸ்தானிலிருந்து கிழக்கு பாகிஸ்தானை பிரித்த ஷேக் முஜிபுர் ரஹ்மான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்தில் நடந்த ஒரு இராணுவ புரட்சியில் கொலை செய்யப்பட்டார். அப்பொழுது இந்த ஷேக் ஹசீனா லண்டனிலே இருந்தார். பிறகு இந்தியாவுக்கு, அப்போதும் இந்தியாவுக்கு வந்துதான் அடைக்கலம் புகுந்தார். பின்னர் பங்களாதேசம் சென்றார்.
ரெண்டாயிரத்தி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி தொண்ணூறு முதல் தொண்ணூற்றி ஆறு வரைக்கும் நடந்த அந்த இராணுவ ஆட்சியை ஷேக் ஹசீனாவும் பங்களாதேஷ் நேஷனல் பார்ட்டி என்று சொல்லக்கூட ஹலிதா சியாவும் சேர்ந்து, ரெண்டு பெண்களும் சேர்ந்து அந்த இராணுவ ஆட்சியை கவிழ்த்துவிட்டு ஆட்சிக்கு வந்தார்கள். ரெண்டாய ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறில் ஷேக் ஹசீனா ஆட்சியை பிடித்தார். ஆனால் ஆட்சியை இழந்தார். மீண்டும் ரெண்டாயிரத்தி ஒன்பதில் ஆட்சிக்கு வந்தார். அதிலிருந்து பதினைந்து ஆண்டுகளும் ஆண்டுகாலம் அவர் ஆட்சி செய்தார். நேற்றோடு அவருடைய ஆட்சி ஒரு முடிவுக்கு வந்து அவர் பங்களாதேஷை விட்டு திறந்து ஓடி இருக்கிறார்கள் இருக்கிறார். பதினைந்து வருடம், அதாவது மூன்று முறை தேர்தலை தேர்தலை தன்னுக்கு விருப்பப்படி முடிவுகளை மாற்றி அமைக்க முடியும் என்று சொன்னார் என்று மாற்றி அமைத்தார். அதனால்தான் அவர் கழிந்த தேர்தலில் ஜெயித்தார் என்று சொன்னார்கள். எதிர்க்கட்சி தலைவர்கள் ஒருவர் விடாம சிறையிலே அடைத்தார். பிரதானமான எதிர்க்கட்சி தலைவராகிய ஷேக் ஹலி ஹாலிதாசியாவை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினெட்டில் அவர் செய்யாத ஊழலுக்காக கைது செய்து சிறையிலே நிரந்தரமாக அடைத்தார். அவர் ஆறு ஆண்டுகள் அரசு அரசியல் வாழ்க்கைக்கு வர முடியாது என்ற நிலையை ஏற்படுத்தினார். சிறையிலே சித்திரை சித்திரவதை. இதனிடையே அங்கே வேலை வாய்ப்பு இல்லாமை, வேலை வாய்ப்பின்மை, உணவுப் பொருட்களுக்கு தட்டுப்பாடு என்றெல்லாம் நிறைய வந்தது. அவர் தன்னை எதிர்த்து குரல் கொடுத்த பத்திரிகையாளர்கள், எதிர்ப்பு எதிர் எதிர்கட்சிகள் எல்லாவற்றையும் சிறையில் அடைத்தார். ஜனநாயகத்தில் ஒரு பழமொழி சொல்வார்கள், ஜனநாயகத்தை சர்வாதிகார முறையாக மாற்றியது யாரும் சர்வாதிகாரிகள் அல்ல, ஜனநாயக முறையில் தேர்ந்தெடுக்கப்பட்டவர்கள்தான் என்று ஒரு பழமொழியை டெமோக்ரஸியை பற்றி எழுகின்றவர்கள். இப்பொழுது எண்ட் ஆஃப் டெமோக்ரஸின்றே ஒரு நூல் வந்திருக்கிறது, ஜனநாயகம் தோற்று போனது எப்படி என்று. அதில் முதல் வரி வரியே இதுதான் இருக்கிறது. ஆகவே இப்படி தேர்ந்தெடுக்கப்பட்டவர்கள் அதன் பிறகு பதவியை விட்டு போகாமல் தேர்தல் முறைகளை மாற்றி விதிகளை மாற்றி எடுப்பார்கள். இவர்களுக்கெல்லாம் உச்சநீதிமன்றம் தவறாமல் உதவி செய்திருக்கிறது. பங்களாதேஷில் உள்ள உச்சநீதிமன்றத்தை பற்றி நமது இந்து பத்திரிகையில் இடம்பெறுகின்ற கட்டு கட்டுரை ஒன்று இப்படி சொல்லுகிறது. Bangladesh Supreme Court seen by critics as a rubber stamp for the will of Miss Hasina. Bangladesh ஒரு ரப்பர் ஸ்டாம்பாகத்தான் அங்கே உள்ள பிரதம அமைச்சர் ஹசீனாவுக்கு இருந்தது. அது எதையுமே எல்லா ஹசீனா சொன்னால் உடனே ஒரு ஸ்டாம்பு போட்டு கையில் கொடுத்துருவோங்கிற அளவுக்கு தான் இருந்தது. அப்போது எல்லா டிக்டேட்டர் தே தேர்ந்தெடுக்கப்பட்டவர்கள் சர்வாதிகாரிகளாக ஆவதும் அதற்கு ரப்பர் ஸ்டாம்பாக சுப்ரீம் கோர்ட்டுகள் மாறுவதும் ஜனநாயகத்தினுடைய மிகப்பெரிய பலவீனங்களில் உள்ளது. அது அதனோடு ஒட்டி பிறந்தது என்று சொல்லலாம். இந்த நிலையில் மாணவர்கள் ஒரு கிளர்ச்சியை தொடங்கினார்கள். முன்னூறு மாணவர்களை சுட்டுக் கொன்றார். ஆனால் மாணவர்கள் மரணத்தை கண்டு பயப்படாமல் வெளியே சென்று விட்டார்கள். அவருடைய பங்களா வரைக்கும் சென்று அங்கிருந்த தடைகளை மிதித்து உள்ளே சென்றபோது ஷேக் ஹசீனா பின்வாசலோடு ஓடி இப்பொழுது லண்டனில் அடைக்கலம் தேடுகிறார். அதனால் அங்கே மிகப்பெரிய பதட்டம் ஏற்படுத்தியிருக்கிறது. அவருடைய தோல்விக்கான அல்லது ம மக்கள் அவருக்கு எதிராக எதிராக இழந்ததற்கு காரணங்களை பட்டியலிடுகின்ற நமது இந்து பத்திரிகை இப்படி சொல்லுகிறது. Mass arrest of political leaders, அதாவது எதிர்க்கட்சி தலைவர்களை ஒட்டுமொத்தமாக கைது செய்வது, சிறையில் போடுவது, இல்லாத பொல்லாத குற்றச்சாட்டுகளை எல்லாம் சொல்வது, எதிர்க்கட்சியினர் குரல் கொடுத்து விடக்கூடாது என்பது அவர்களுடைய நோக்கு. பாராளுமன்றத்திலே பேசினால் மைக்குகளை, அதாவது அவர்களுடைய ஒலிபெருக்கிகளை அணைத்து விடுவது. அடுத்தது ஃபோர்ஸ்டு டிஸப்பியரன்ஸ், திடீர் திடீர் என்று எதிர்க்கட்சி தொண்டர்களை காணாமல் ஆக்குவது. அடுத்தது எக்ஸ்ட்ரா ஜுடிஷியல் கில்லிங், அதாவது சட்டத்து வரம்புக்கு வராமல் திடீர் திடீர் என்ற நீதிமன்றத்தின் ஒரு உத்தரவு அடுத்த நாளை தூக்கு என்ற நிலையில் நிறைய பேர், குறிப்பாக ஜமாத்தே இஸ்லாமியை சேர்ந்தவர்கள் தூக்கிலிடப்பட்டதை அவ்வப்போது நாம் செய்திகளாக இந்திய பத்திரிகைகள் தந்திருக்கின்றன. அப்படி நீதிக்கு அப்பாற்பட்ட கொலைகள், ஆனால் நீதியின் பெயரால் கொலைகள். அடுத்தது எதிர்க்கட்சி தலைவரை ஒட்டுமொத்தமாக ரெண்டாயிரத்தி பதினெட்டிலிருந்து சிறையிலே போட்டது, உச்ச நீதிமன்றத்தை கையில் வைத்து கொண்டு எல்லா ஆட்டமும் ஆடியது, இதுதான் முக்கியமான காரணம் என்று சொல்லுகிறது. ஆக ஒரு புரட்சி, ஒரு தொண்ணூத்தி எழுபத்தி ஒன்னில் ஒரு புரட்சி, எழுபத்தி ஐந்தில் இராணுவ புரட்சி, இப்பொழுது மாணவர் புரட்சி. பங்களாதேஷ் எங்கே செல்கிறது என்பதை அடுத்தடுத்த பதிவுகளில் தருகிறோம். இணைந்திருங்கள். வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன். அப்டேட்ஸ் வைகறை விஷனில் இருக்கிறது, பாருங்கள்.